அடுத்தது அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது? நீங்கள் சொல்லும் போதே தூள் கலப்பும் துலாம் ராசின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு தூள் கிளப்பக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வளர்ச்சிகள் அதிகம் இருக்கக்கூடிய ஆண்டில் இந்த ஆண்டு உங்கள் பேர் இருக்குது. ஏன்னா மகர ராசி தான் டாப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தல ரெண்டாவது இடத்துல நீங்கள் தான் இருக்கிறீங்க. இந்த ஆண்டு தொல்லைகள் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். எதிரிகள் உங்களுக்கு பின்னால் பேசினவங்க இதெல்லாம் வெளியே போயிடும். முதல்ல மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி இருக்கும். முதல்ல படுத்தா தூக்கம் வரும், சாப்பிட்டா உணவு உள்ளே போகும். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிரார்த்தத்தில் தான் கிடைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த பிரார்த்தனைக்கு கவலையப்பட வேண்டாம். மருத்துவர்கள், அரசு ஊழியர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி தான். ஒரு வார்டு கவுன்சிலராக நின்று ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அரசியல்வாதிகளுக்கு கிடைச்சிரும். அதனால் துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அரசியலில் இருக்கக்கூடியவங்க எதாவது இப்போ இது பதவிக்கு நீங்கள் போடுங்க, நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே மருத்துவர்கள் வெளிநாட்டுக்கு செல்றதுக்கு இல்லை மேலே படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா செய்யுங்க. அரசு ஊழியர்கள் நமக்கு எந்த வகையிலெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். சனியின் பார்வை பன்னெண்டு பத்தில் இருக்கிறதுனால இடம் மாற்றம், வீடு மாற்றம், ஏன் நாடு கூட மாறி போகக்கூடிய ஒரு பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சூழல் வரும். பயணங்களால் பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சும்மா போக மாட்டீங்க, போனால் ஏதாவது உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். குரு சஞ்சாரம் கடகராசிக்கு வரும்போது நேரத்தில் மட்டும் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். சகோதரர்கள் உறவினர்களிடத்தில் மட்டும் மனக்கசப்பு இருக்கும். அதை நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம், நாளடைவில் அது சரியாக போயிடும். அதேமாதிரி வழக்குகள் பஞ்சாயத்து கோர்ட்டுன்னு ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் நவம்பர் மாதத்தில் தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா நவம்பர் மாதத்துக்கு முன்பாக நம்ம செய்யக்கூடியது இரநூறு சதவீதம்னா அதுக்கப்புறம் செய்யக்கூடியது ஒரு முந்நூறு சதவீத வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ராகு பெயர்ச்சி காலத்தில் கண்டிப்பாக வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த நிலைக்கு உயரக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா ராகு கேது பயிற்சி தான் உங்களை மேலே டாப்பில் கொண்டு போகக்கூடிய ஒரு இதாக இருக்கும். குழந்தை திருமணம் இந்த மாதிரி விஷயத்தில் சிறு சிறு தடைகள் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஜாதகத்தை முழுமையாக பாருங்கள். இன்னும் வேறு ஏதாவது செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அடுத்த லெவலுக்கு சர்வசாதாரணமாக போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நாகர் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் நாகர் வழிபாடு செஞ்சாலே இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வளர்ச்சி கிடைக்கும். நாகர் வழிபாடுன்னு சொல்கிறத விட நாகருடன் இருக்கக்கூடிய தெய்வம் ஆதிசேஷன் பெருமாள் படுத்திருக்கும் போது நாகர் கூட இருப்பார். அதேமாதிரி நாகாத்தம்மன், பாம்பாட்டி சித்தர், இந்த மாதிரி பாம்பும் சாமியும் சேர்ந்து எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். அதில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். ஒன்றும் இல்லையா, நாகராஜர் கோயில், நாகர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர் கோயில், நாகராஜர் அஞ்சு தலை நாகர் இருக்கக்கூடியது, சுயம்பா இருக்கக்கூடிய நாகர். இந்த மாதிரி தெய்வங்கள் நாகர் எங்கெல்லாம் இருக்கோ இந்த ஆண்டு பார்த்துக்கிடுங்க. முடிஞ்சால் நாகர் மோதிரம் கூட வாங்கி போடுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. நீங்கள் போட்டதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க, சாமி ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்டு இருக்கக்கூடிய ஆண்டாக தூள் கலப்பக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.